ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை, அதுவும் சங்கடஹர சதுர்த்தி. வியாழக்கிழமையில் வர சங்கடஹர சதுர்த்தியை வந்து குபேர சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவோம். என்கிட்ட இருக்கிற லக்ஷ்மி குபேரர், அதாவது படம் கூட இல்லைங்க, அது லேமினேட் பண்ணது. நான் வந்து பெருமாள் கோயிலுக்கு போயிருக்கும்போது இந்த லக்ஷ்மி குபேரர் லேமினேட் போட்ட இந்த ஃபோட்டோ வாங்கிட்டு வந்திருந்தேங்க. அதை தான் கீழே எடுத்து வச்சுருக்கேன். அதோட நம்ம குலதெய்வம், நம்ம எந்த தெய்வத்தை வணங்குறதுக்கு முன்னாடி நம்ம குலதெய்வத்தையும் விநாயகர் பெருமானையும் வணங்கணும். விநாயகர் பெருமானுக்கே உரிய நாள் இன்றைக்கி சங்கடஹர சதுர்த்தி. அதோட குபேர பூஜையும் சேர்த்து செய்ய போகிறோங்க. என்கிட்ட இருக்கிற விநாயகர், ஃபஸ்ட்டு வச்ச விநாயகர் வந்து எனக்கு கிஃப்டாக வந்ததுங்க. இந்த வெள்ளருக்கு விநாயகரை வந்து நான் வாங்கினேன். இந்த விநாயகரை வாங்கி பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோயிலில் கொடுத்து ஒரு வாரம் விநாயகர் பாதத்தில் வச்சு விநாயகருக்கு பண்ண அபிஷேகம்லாம் இவருக்கும் பண்ணி அதுக்கப்புறம் தாங்க ரொம்ப சக்தி வாய்ந்த விநாயகராக என் வீட்டுக்கு வந்தார். அழகாக அவருக்கு வந்து மல்லிப்பூ ரெண்டு பேருக்குமே இப்போ மல்லிப்பூ சீசன் அப்படின்றதுனால மல்லிப்பூ போட்டுக்கிறேங்க. மல்லிப்பூ போட்டாலே அதுக்கு ஒரு தனி அழகு தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் அருகம்புல், விநாயகருக்கு ரொம்ப பிடிச்ச அருகம்புல் ரெண்டு பக்கமும் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுக்கிறாங்க. இந்த வியாழக்கிழமையில் வர சங்கடஹர சதுர்த்தியை வந்து குபேர சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவோம். பொதுவாகவே நான் வியாழக்கிழமையில் குபேர பானை வச்சு அந்த சில்லறையால் அர்ச்சனை பண்ணி குபேரருக்கு ரொம்ப பிடிச்ச அவல் பாயசம் வைப்பேங்க. அது விநாயகருக்கும் ரொம்ப பிடிக்கும். இப்போ வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், ஒரே ஒரு நெல்லிக்காயை வந்து நீங்கள் வெள்ளிக்கிழமையும் அதோட வியாழக்கிழமையும் வைக்கும்போது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. முழு முதற் கடவுளான விநாயகருக்கு உகந்த நாளான இந்த சங்கடஹர சதுர்த்தி வழிபாடு ரொம்ப விசேஷமானதாக கருதப்படுதுங்க. ஒவ்வொரு மாதத்துலேயும் வரும் சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு விரதம் இருந்து சாயந்தர வேளையில் விநாயகரை வழிபாடு செய்கிறவங்க வாழ்க்கையில் நல்ல நிலையை அடைவாங்க அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லைங்க. அப்படியான இந்த சங்கடஹர சதுர்த்தி வியாழக்கிழமையோடு சேர்ந்து வருவதால் இதை வந்து குபேர சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்கிறோம். இந்த நாளில் விநாயகரை நாம் வழிபடும் போது விநாயகரின் அருளோடு குபேர சம்பத்தும் சேர்த்து நம்மளால் பெற முடியுங்க. இதனால் நம்முடைய பெரிய பிரச்சனையான பண தேவைகள் நீங்கி செல்வ வளத்துடன் வாழ வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதோட சங்குப்பூ வந்து வைக்கிறாங்க. சங்குப்பூ ரொம்ப விசேஷம். அது வெள்ளை கலர் சங்கு விநாயகருக்கு ரொம்ப விசேஷங்க. அதே மாதிரி குபேரருக்கும் ரொம்ப விசேஷம். நீல நிற சங்குப்பூ கிடைச்சாலும் வைக்கலாங்க. எனக்கு வெள்ளை நிற சங்குப்பூ கிடைச்சிது, அதனால் வச்சுருக்கேன். இப்போ வந்து குபேர தீபம் ஏற்றிக்கலாங்க. ஒரு பிளேட்டில் பச்சரிசி, அந்த பச்சரிசிக்கு நடுவில் ஐந்து ரூபாய் நாணயம், அதுக்கு மேலே குபேர விளக்கு வச்சு பச்சை கலர் திரி போட்டு தீபம் ஏற்றணுங்க. இது பொதுவாக நான் செய்கிறது தான். இப்போ அந்த விளக்குக்கும் ரெண்டு சங்குப்பூ வச்சுக்கிறேங்க. அந்த எண்ணெயில் நல்லெண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய், நமக்கு எப்படி வசதிப்படுதோ அந்த மாதிரி ஊற்றிக்கலாங்க. அதில் ரெண்டு கல்கண்டு, கொஞ்சம் ஜவ்வாது பவுட்ரு மிக்ஸ் பண்ணி பச்சை கலர் திரி போட்டு தீபம் ஏற்றும் போது ரொம்ப விசேஷங்க. இதே தீபத்தை நம்ம நிலவாசல்லையும் ஏற்றணுங்க. நான் ரெகுலராக நிலவாசலில் ஏற்றுறதை உங்களுக்கு காமிக்கிறேன். நிலவாசலில் இந்த குபேர தீபம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டில் வந்து எல்லா தீபமும் ஏற்றணும். ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேங்க. ஒரு சிலர் கேட்குறாங்க, குபேர தீபத்தை வந்து நிலவாசலில் ஏற்றக்கூடாது, நீங்கள் ஏற்றலாம்னு சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லி எனக்கு சொன்னது தாங்க. நிலவாசலில் ஏற்றி குபேரரை நம்ம வீட்டுக்கு அன்போடு வரவேற்றோம் அப்படின்னா அவர் கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு வருவார் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அந்த தீபத்தில் ஒரு ரூபா நாணயம் போட்டு தீபம் ஏற்றிக்கிறது ரொம்ப விசேஷங்க. இப்போ எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. தெய்வங்களுக்கெல்லாம் முழு முதற் கடவுளான விநாயகர் ஒருவரை வணங்கினாலே போதும், நாம் மற்ற அனைத்து தெய்வங்களை வணங்கியதற்கான பலனை பெறலாங்க. குறிப்பாக வாழ்க்கையில் பெரிய அளவு மின்னலை தரக்கூடிய கேது பகவானால் வரும் தீமைகளை கூட விநாயகர் பெருமானை வணங்குவதன் மூலம் தீர்த்து கொள்ள முடியுங்க. அதோட சந்திர பகவானின் அருளையும் பெற முடியுங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. வியாழக்கிழமை வந்து மாலை ஐந்து டு எட்டு குபேர காலம். நான் என்கிட்ட இருக்கிற குபேர பானை ப்ளஸ் வந்து என்கிட்ட இருக்கிற வுட் மணி பாக்ஸு அதெல்லாம் வச்சு வியாழக்கிழமை வியாழக்கிழமை நான் வந்து அர்ச்சனை பண்ணிப்பேங்க. எல்லாமே எடுத்து வச்சுட்டு இப்போ குபேர தீபம் மேலே இருக்கிற எல்லா தீபமும் ஏற்றிட்டு குபேர தீபமும் ஏற்றிக்கிறேங்க. குபேர தீபம் ஏற்றும் போது ஓம் குபேராய நமக, ஓம் லக்ஷ்மி குபேராய நமக அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டே அந்த தீபத்தை ஏற்றணுங்க. இந்த சங்கடஹர சதுர்த்தி வழிபாடு மாதந்தோறும் வந்து எல்லாரும் உபவாசமாக இருந்து வழிபாடு செய்கிறவங்க இருக்கிறாங்க. உபவாசமாக இருக்க முடியாதவங்க, ஆரோக்கிய குறைபாடு இருக்குது, ஒரு சிலருக்கெல்லாம் இப்போ பிபி சுகர் எல்லாம் இருக்குது, அவங்களாம் வந்து மாத்திரை போட்டே ஆகணும் அப்படின்றவங்க எளிமையான உணவாக எடுத்துக்கலாங்க. அசைவத்தை தவிர்த்துட்டு எளிமையான உணவாக எடுத்துகிட்டு இந்த விரதத்தை வந்து மேற்கொள்ளலாங்க. இந்த வழிபாட்டை நீங்கள் உங்கள் வீட்லேயே கூட செஞ்சுக்கலாங்க. இப்போ எங்கிட்ட இருக்கிற அந்த குபேர பானையில் இருக்கிற காசை எடுத்து ஓம் குபேராய நமக, ஓம் லக்ஷ்மி குபேராய நமக அப்படின்னு சொல்லியே நான் வந்து அர்ச்சனை பண்ணிக்கிறேங்க. நல்லா வந்து அந்த சவுண்டு, அந்த சில்லறை காசோட சவுண்டு நல்லா கேட்கணும். குபேரருக்கு ரொம்ப பிடிக்குமாங்க அந்த சவுண்டு. அதனால் ஒரு தரம் தான் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேங்க. நான் ஒரு மூணு தரம் பண்ணிக்கிறேங்க. ஓம் குபேராய நமக, ஓம் லக் லக்ஷ்மி குபேராய நமக அப்படின்னு சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கிறேங்க. அதோடு இன்னைக்கு சங்கடஹர சதுர்த்தி அப்படின்றதுனால விநாயகருக்கே உரிய மிகவும் பவர்ஃபுல்லான மந்திரம் அப்படின்னா ஓம் கம் கணபதையே நமக. கணபதி கிடையாதுங்க, கணபதையே. ஓம் ஸ்ரீ கணபதையே நமக அப்படின்னு நூற்றி எட்டு முறை சொல்லணுங்க. நூற்றி எட்டு முறை அப்படின்றது கம்பல்சரி. அதுக்கு வந்து உங்ககிட்ட ஜபமாலை ஏதாவது இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் கல்கண்டு வச்சுருக்கீங்க, உடச்ச கல்லை வச்சுருக்கீங்க, ஏதாவது கவுண்ட் பண்ணி முன்னாடியே வச்சுட்டு நீங்கள் வந்து நூற்றி எட்டு முறை நீங்கள் சொல்லும்போது அதற்கான பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க.
இந்த குபேர பானையில் இருக்கிற காசை வச்சு குபேரருக்கும் லக்ஷ்மிக்கும் விநாயகருக்கும் அர்ச்சனை பண்ணிவிட்டு இன்றைக்கி சங்கடஹர சதுர்த்தி அப்படின்றதுனால நம்ம ஒரு எளிமையான தாந்திரிக வழிபாட்டு முறையை பண்ண போகிறோங்க. இதுக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தா ரெண்டே ரெண்டு ஏலக்காங்க. அதை எடுத்துகிட்டு நல்ல ஏலக்காவை பார்த்து எடுத்துக்கோங்க. விரிசல் இல்லாத ஏலக்காவை எடுத்து உங்களுடைய உள்ளங்கையில் வச்சு அதை வந்து வலது கையால் நல்லா மூடிக்கிட்டு ஓம் கம் கணபதையே நமக, ஓம் கம் கணபதியே நமக அப்படின்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லணுங்க. சொல்லிவிட்டு இதை என்ன பண்ணணும், கொஞ்ச நேரம் விநாயகருக்கு முன்னாடி வச்சுருங்க. அந்த ஏலக்காவை நான் பூவுக்கு முன்னாடி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, வச்சுட்டு அதுக்கப்புறமா தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு நெய்வேத்தியம் சாமிக்கெல்லாம் படைச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த ரெண்டு ஏலக்காயை எடுத்து நம்மளுடைய ஜுவல் பாக்ஸ்லேயோ பண பாக்ஸ்லேயோ போட்டு வச்சிடணுங்க. அவ்வளோதாங்க. பொதுவாகவே ஏலக்காய்க்கு வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி இருக்குது. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதோட இன்றைக்கி சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு அதாவது உள்ளங்கையில் வச்சு ஓம் கம் கணபதியே அப்படின்னு நூற்றி எட்டு முறை சொல்லி நல்ல ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பொருளாக மாற்றி வச்சுருக்குறேங்க. அதுக்கு வந்து அவ்வளோ ஒரு சக்தி ஏறி இருக்கும். அதை வந்து நம்ம எந்த இடத்துல வைக்கிறோமோ அந்த இடத்துல பண ஈர்ப்பு அதிகமாக இருக்கும். காலியான பெட்டியில் வைக்கக்கூடாதுங்க. நம்ம வைக்கிற அந்த பெட்டியில் அட்லீஸ்ட் ஒரு பத்து ரூபாயாவது இருக்கணும். பத்து ரூபாயாவது இருந்தால் தான் அது வந்து இன்னுமா பெருகிக்கிட்டே போகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது பணமாக இருந்தாலும் சரி, நகையாக இருந்தாலும் சரி, இந்த ஏலக்காய் வைக்கிற இடத்துல ஏதாவது ஒரு பொருள் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அது உங்களுக்கு பல்மடங்கு பெருகிக்கிட்டே போகுங்க. இதை நீங்கள் எடுத்து போடணும் அப்படின்ற அவசியம் கூட கிடையாதுங்க. ஆறு மாதம் வரைக்கும் அதுக்கு சக்தி இருக்குங்க. இந்த வழிபாடெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற வல்லப விநாயகர் கோயிலுக்கு போனாங்க. எப்பயுமே கோயிலுக்கு போகும்போது வெறும் கையோடு போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. வெறும் கையோடு போனால் வெறும் கையோடு தான் திரும்பி வரணும். கோயிலுக்கு போகும்போது ஒரு பூவாவது வாங்கிட்டு போகணும். வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், அப்படி இல்லைன்னா ஒரு அபிஷேகத்துக்குரிய பொருள் ஏதாவது ஒன்று வாங்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோயிலுக்கு அழகாக அபிஷேகம், ஆராதனை, மகா ஆரத்தியெல்லாம் காமிச்சாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அங்கே இருக்கிற ஐயர் சொன்ன விஷயம் என்னென்னா, சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு ஏதாவது ஒரு வேண்டுதல் விநாயகருக்கு முன்னாடி வைங்க, ஒரு வேண்டுதலை வைங்க. அந்த வேண்டுதல் நடந்துச்சுன்னா அடுத்த சங்கடஹர சதுர்த்திக்கான செலவை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு நீங்கள் வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை கண்டிப்பாக விநாயகர் வந்து நிறைவேற்றி கொடுப்பாரு அப்படின்னு விநாயகர் கோயில் ஐயர் சொன்னாருங்க. அது மட்டும் இல்லைங்க, சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு கோயிலுக்கு போகும்போது நம்மளால் முடிஞ்ச எளிமையான நெய்வேத்தியத்தை செஞ்சு கோயிலுக்கு வர்றவங்களுக்கு தானமாக கொடுங்க. இதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் பிரகாசமாக மாறும் அப்படின்னு சொன்னாருங்க. என்னுடைய பணப்பெட்டியில் கொஞ்சம் வந்து மல்லிப்பூ போட்டிருக்குங்க. எப்பெல்லாம் மல்லிப்பூ கிடைக்குதோ கண்டிப்பாக வந்து என்னுடைய மணி பாக்ஸில் போட்டுடுவேங்க. அதோட ரெண்டு ஏலக்காய் வச்சு நல்லா உரு ஏற்றணும் இல்லைங்களா, ஓம் கம் கணபதியே நூற்றி எட்டு தரம் சொல்லி அந்த ஏலக்காயும் பணப்பெட்டியில் வச்சுட்டேங்க. வச்சுட்டு என்னுடைய குபேர பூஜையை நான் வந்து முடிச்சுக்கிட்டேங்க. இந்த வழிபாட்டை நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது நம்மளுடைய பண பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி நல்ல பண வரவை பெறலாம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்போ பூஜை அறையில் எல்லா தெய்வங்களுக்கும் அழகாக பூ சாத்தி தீபம் ஏற்றும் போது நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் அந்த இடத்துல கிடைக்குதுங்க. நான் வார வாரம் வெள்ளிக்கிழமையில செய்கிற தாந்திரிக பரிகாரம் இதெல்லாம் வந்து நாளைக்கு கால்படாத இடத்துல ஊற்றிட்டு இதில் இருக்கிற ஒரு ரூபா நாணயத்தை மட்டும் எடுத்து வச்சுட்டு நாளைக்கு புதுசாக செஞ்சு வைப்பேங்க. தண்ணி வந்து ஒரு கலர் மாறி இருந்தாலும் அந்த வெட்டி வேரோட வாசமும் பச்சை கற்பூரத்தோட வாசமும் பூஜை அறையில் நல்ல ஒரு தெய்வீக தன்மையை கொடுக்குதுங்க. நீங்கள் யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். ரொம்ப பவர்ஃபுல்லுங்க. நீங்கள் வேணால் ஒரு ரெண்டு வாரம் தொடர்ந்து செஞ்சு பாருங்கள். ஆட்டோமேட்டிக்காக அடுத்த வெள்ளிக்கிழமையிலேருந்து நீங்களே செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு பண வரவை தருகிற பரிகாரம், எளிமையான பரிகாரம். சித்தர்கள் சொன்ன பரிகாரம்னா அதுக்கு எவ்வளோ பவர் இருக்குன்னு பாருங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள். இது அனுபவபூர்வமாக நான் சொல்கிறேன் அப்படின்றதுனால தான் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதியோடு சொல்கிறேங்க. குபேர பூஜையும் சங்கடஹர சதுர்த்தி பூஜையெல்லாம் நல்லபடியாக பண்ணி முடிச்சிட்டேங்க. இப்போ ஓவரால் என்னோடய பூஜை அறை இப்படி தான் இருக்குங்க. இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு இன்னொரு எளிய ஒரு தாந்திரிக வழிபாட்டு முறையும் பண்ண போகிறேங்க. தாந்திரிக வழிபாட்டு முறை அப்படின்னாலே நமக்கு சில பொருட்கள் தேவை. அதுக்கு வந்து ஒரு பிரியாணி இலைங்க. அந்த பிரியாணி இலையில் ஸ்ரீ கணபதையே நம அப்படின்றது ஒரு மந்திரத்தை எழுதுனாங்க. ரொம்ப பவர்ஃபுல்லான அந்த மந்திரம். அதோடு வந்து ஐந்து எண்ணிக்கையில் வரக்கூடிய ஐந்து ரூபா நோட்டோ, ஐம்பது ரூபா நோட்டு, இல்லை ஐநூறுரூபா நோட்டு, நம்ம வசதிக்கேற்ப. நான் வந்து ஐம்பது ரூபா நோட்டு அதுக்குள்ளே வச்சு நல்லா உருட்டி க்ரீன் கலர் நூல் அப்படின்னா க்ரீன் கலர் லப்பர் பேண்டு இதை போட்டுட்டு கொஞ்ச நேரம் விநாயகருக்கு முன்னாடி, அதாவது குபேர காலம் சொல்லக்கூடிய அஞ்சுலேருந்து எட்டு, இது நீங்கள் எப்போ வேணால் செய்யலாம். சரி, அஞ்சுலேருந்து எட்டு செய்ய முடியல அப்படின்னா பத்து மணி வரைக்கும் கூட இந்த தாந்திரிக பரிகாரத்தை செய்யலாங்க. செஞ்சு விநாயகர் படத்துக்கு முன்னாடி வச்சுட்டு மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இது இருக்கிற இடத்துல பண வரவு அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு இதையும் உங்கள் பணப்பெட்டியில் எடுத்து வச்சிடலாங்க. இந்த காசை நம்ம செலவு பண்ணக்கூடாதுங்க. அது பாட்டுக்கு அது பணப்பெட்டியில் இருக்கட்டும். அதனால தான் ஐநூறுரூபா வைக்க முடியாது. ஐநூறுரூபா வச்சா நம்ம செலவு பண்ணுறதுக்கு நமக்கு காசு இல்லைன்னும் போது அதை எடுக்க தோணும். ஐம்பது ரூபான்றதுனால அதை அப்படியே வச்சிடலாங்க. நல்ல ஒரு பண ஈர்ப்பு நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதை வந்து பண பாக்ஸில் வச்சுட்டு அதை மூடிட்டு இதை நம்ம எங்கே எடுத்து போய் வச்சிருமோ அங்கே எடுத்து வச்சிடலாங்க. அனைத்திற்கும் மூலாதாரம் விநாயகர், பணத்திற்கு அதிபதியான குபேரரையும் ஒரு சேர நினைத்து செய்யப்படும் இந்த பூஜையில் நம்முடைய குடும்பம் செல்வ செழிப்போடு விளங்கும் அப்படின்றதுல துளியும் சந்தேகம் இல்லைங்க. நாம் நம்பிக்கையோடு செய்கிற எந்த ஒரு வழிபாட்டு முறையும் சரி, தாந்திரிக பரிகாரங்களும் சரி, நமக்கு வந்து நூறு பர்சன்ட் நல்ல பலனையே கொடுக்குங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். விநாயகர் அருளால், குபேரரோட அருளால் உங்களுடைய சங்கடங்கள் அனைத்தும் தீர்ந்து நீங்கள் செல்வ செழிப்போடு சந்தோஷமாக வாழ விநாயகரை நானும் பிரார்த்தனை செஞ்சுக்கிறேங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Take care and bye.